அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தளிர்விடும் பாரதம் சார்பா +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நோட்டு புக் கொடுக்குறோம். அவங்க நம்மகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நோட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நமக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டு அவங்க மூலமா தான் நீங்க நோட் புக் கொடுக்குறோம். இது எதுக்காக இந்த வீடியோ பதிவு போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நியர்பை இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது நோட்டு புத்தகமா இருக்கலாம், இல்ல அவங்க படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குற வகையில கண்டிப்பா நாம ஹெல்ப் பண்ணோம்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து அவங்க காலேஜ் முடிச்சுட்டு அவங்க வர்றப்போ அவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் மைண்ட் வரும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த வீடியோ பாக்குறவங்க நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த சொசைட்டிக்கோ இல்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறத இது மூலமா கேட்டுக்கிறோம். இப்போ இந்த தளிர்விடும் பாரதம் மூலமா கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு நோட்டை தளிர்விடும் பாரதத்தின் தலைவர் திரு சீனிவாசன் அவர்களும் எனது தந்தை திரு சுவாமிநாதன் அவர்களும் அவர்களுக்கு இப்பொழுது வழங்குவார். இப்போ இவங்க கேட்டுக்கிட்டது இப்போ நம்ம ரெண்டு மூணு பேருக்கு ஹெல்ப் பண்ணதுனால இப்போ இந்த இதை உங்களுக்கு நோட் புக் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இனிமே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது அவங்க லேப்டாப் கேட்கலாம், இல்லைன்னா அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா வேற ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டாலும் கண்டிப்பா நாங்க தளிர்விடும் பாரதம் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கோம். எங்களுக்கும் ஸ்பான்சர் மூலமா தான் இதெல்லாம் பண்ண முடியுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.